சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்க அன்பர்களுக்கான அறிவிப்பும் வழிகாட்டலும் பாகம் ஒன்று. சங்கத்தின் பெயர் பற்றிய முக்கிய தெளிவுரை. சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம் என்ற இந்த புனிதமான பெயர் முடிவில்லா ஒளியாகிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் திருவுள்ளப்படியும் திருவருட்பிரகாச வள்ளலார் அவர்களின் வழிகாட்டுதலின்படியும் ஜூலை மாதம் பதினெட்டாம் தேதி பதினெட்டு ஏழு எழுபத்தி இரண்டாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இந்த திவ்யமான பெயரை மாற்றுவதற்கோ திருத்துவதற்கோ எந்த மனிதருக்கும் அதிகாரமில்லை. ஆனால் ஜூன் மாதம் ஏழாம் தேதி இரண்டாயிரத்து பன்னிரண்டாம் ஆண்டில் படப்பை பாலகிருஷ்ணன் ஐயா என்பவர் கடலூர் மாவட்ட பதிவு அலுவலகத்தில் இந்தச் சங்கத்தின் பெயரை சமரச சுத்த சன்மார்க்க சத்திய தலைமை சங்கம் என்று தவறாக மாற்றி பதிவு செய்துள்ளார். இது ஒரு பெரும் குற்றச் செயலாகும். இது உலகம் முழுவதும் உள்ள அனைத்து சன்மார்க்க அன்பர்களின் மனதிலும் குழப்பத்தை ஏற்படுத்துகிறது. எனவே இந்த தவறான பதிவை உடனடியாக திரும்பப் பெற வேண்டும் என்று மனந்தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம். பாகம் இரண்டு. உண்மையான சன்மார்க்க பின்பற்றுநர்களுக்கான அடிப்படை நெறிமுறைகள். சன்மார்க்கம் என்பது சாதாரண சமய வழிகளிலிருந்து முற்றிலும் வேறுபட்டது. வள்ளலார் வகுத்துக் காட்டிய இந்த தூய வழியில் நடப்போர் பின்வருவனவற்றை கண்டிப்பாக பின்பற்ற வேண்டும். ஒன்று. விக்கிரக ஆராதனை சடங்குகள் பற்றி. சன்மார்க்கத்தில் போலி படங்கள், சிலைகள், விக்கிரகங்கள் எதுவும் இடமில்லை. வள்ளலார் படத்திற்கு படையல் போடுதல், ஊர்வலத்தில் சிலையை தேரில் ஏற்றிச் செல்லுதல் போன்ற சடங்குகள் அனைத்தும் சாதாரண சமய காரியங்களே. இவை வள்ளலாரின் விருப்பத்திற்கு முற்றிலும் மாறானவை. வள்ளலாரின் முழு கருத்தும் திருவருட்பாவும் அருட்பெருஞ்சோதி அகவலும் எனும் ஆயிரத்தி ஐநூறு தொன்னூற்றாறு பாடல்களிலேயே அடங்கியுள்ளது. இரண்டு. பொதுமேடை பேச்சாளர்கள் குறித்த நடைமுறை. அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் அல்லது வள்ளலார் பெயரைச் சொல்லி பொதுமக்களிடம் பணம் திரட்டுவது அல்லது தன்னை பிரச்சாரம் செய்து கொள்வது என்பது ஒரு குற்றச் செயலாகும். நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யும் சன்மார்க்க அமைப்பாளர்கள் கவனம் கொள்ள வேண்டியது. பொது மேடையில் தம்மை சன்மார்க்கி என்று பிரகடனம் செய்து கொள்ளும் பேச்சாளர்களை ஊக்குவிக்கக் கூடாது. வள்ளலாரை பற்றி பொதுவாக பேசுவதற்காக நேரடியாகவோ மறைமுகமாகவோ பாராட்டு பரிசாக பணம் வழங்கும் பழக்கத்தை ஒருபோதும் ஊக்குவிக்கக் கூடாது. மேடை பேச்சாளர் பணத்தை பெறுவது சன்மார்க்க உலகத்திற்கே ஒரு இழிவான செயல். சன்மார்க்கத்தின் மீது கெட்ட எண்ணத்தை ஏற்படுத்தும் இந்த மலிவான பிரச்சார பழக்கம் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். இந்த பண்புக்கு சன்மார்க்க உலகில் இடமே இல்லை.
வள்ளலார் தொடர்பான அனைத்து நிகழ்வுகளிலும் நிகழ்ச்சி ஏற்பாடுகளில் மேடை பேச்சாளர்களுக்கு மாலைகள், போர்வைகள், அன்பளிப்பு என்ற பெயரில் பணம் அல்லது பரிசுகள் வழங்குவதை முற்றிலும் ஊக்குவிக்கக்கூடாது. வள்ளலார் இத்தகைய பொது நிகழ்வுகளை கடுமையாக விரும்பவில்லை. மேலும் வள்ளலார் பெயரை பயன்படுத்தி சட்டபூர்வமான பதிவு இல்லாமலேயே பொதுமக்களிடம் நன்கொடை கேட்பதும், இலகுவான பணப்பரிமாற்ற வழிகளில் கணக்கு விவரம் இன்றி பணம் சேகரிப்பதும் ஒரு குற்றமான செயலே. இதில் வெளிப்படைத்தன்மை கடுமையாக குறைவு. இத்தகைய செயல்களுக்கு எதிராக தகுந்த அதிகாரிகள் அஞ்சாது நடவடிக்கை எடுக்க வேண்டும். முன் பேச்சாளர்களுக்கான கட்டாய விதிமுறைகள். யார் எவரும் பொது மேடையில் பேசும்போது கையில் திருவருட்பா புஸ்தகத்தை வைத்திருப்பது கட்டாயமாக்கப்பட வேண்டும். அசைவ உணவு உண்பவர் எவரும் வள்ளலார் பெயரால் மேடையேறி பேச அனுமதிக்கப்படக்கூடாது. அப்படிப்பட்டவர்களுக்காக எந்த நிகழ்ச்சியிலும் கொடி உயர்த்துவது முற்றிலும் நெறிமுறையற்றது. இது வள்ளலார் காட்டிய கருணைப்பாதையின் நோக்கத்தையே அழிக்கும். முடிவுரை. இந்த வழிகாட்டுதல்கள் அனைத்தும் வள்ளலார் அருளிய தூய வழியின் சாரமாகும். இவற்றை பின்பற்றியே மரணமிலா பெருவாழ்வு எனும் உயர் நோக்கத்தை அடைய மனித குலத்தை வழிநடத்த முடியும்.